41 பேர் உயிரிழந்து அந்த காயம் கூட இன்னும் மாறல, அதுக்குள்ள இப்படி எல்லாரையும் தூண்டி விடுற மாதிரி ட்வீட் போட்டிருக்கீங்களே, உங்களெல்லாம் என்னதான்ப்பா சொல்றது? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து Aadhav Arjuna ஒரு ட்வீட் போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரோட்ல நடந்து போனாலே தடியடி, சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டாலே கைது, இந்த மாதிரி தமிழக அரசு ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அராஜகத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இங்க ஒரு எழுச்சி தேவை. எப்படி இலங்கை நேபாளலாம் ஒரு பெரிய புரட்சி வெடிச்சுச்சோ அதே மாதிரி இங்கேயும் ஒரு புரட்சி வெடிச்சா மட்டும்தான் இவங்களோட அராஜகத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் நமக்கு வந்து அதிர்ச்சியா வந்திருக்கு. இப்ப இவர் ட்வீட் போட்டு என்ன வந்து சொல்ல வராரு? இலங்கையில நேபாளில வன்முறை வெடிச்ச மாதிரி இங்கேயும் வன்முறை வெடிக்கணும்னு சொல்றாரா? ஆல்ரெடி விஜய் அவர்களை நம்பி போனனாலதான் 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. உயிரிழந்தவங்களுக்காண்டி விஜய் அவர்களும் ஒரு விஷயம் கூட பேசல, Aadhav Arjuna அவர்களும் இது வரைக்கும் இதை பத்தி எந்த வாயையும் திறக்கல. வாயை திறக்கலனா கூட பரவாயில்ல, இவர் எங்க போய் ஒளிஞ்சுகிட்டு இருக்காரு அப்படின்னே வந்து தெரியாது. இவர் பாட்டுக்கு ஒளிஞ்சு தலைமறைவா இருந்துகிட்டு இந்த மாதிரி ட்வீட் போட்டு தூண்டி விடுறாரு அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? நாங்கெல்லாம் சேஃபா இருந்துக்குவோம்ப்பா, உங்களை நல்லா தூண்டி விட்டு வேடிக்கை பாப்பா அப்படின்னு தானே வந்து ட்வீட் போட்டிருக்காரு. இத்தனைக்கும் இந்த ட்வீட்டை போட்டு அவரே டெலீட் பண்ணிருக்காருங்க. அப்ப அவருக்கே தெரியுது இந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்டா ஒரு பெரிய பதற்றம் உருவாகும், ஒரு பெரிய பரபரப்பு வந்து ஏற்படும் சொல்லி. அப்படி இருந்தும் விஜய் ரசிகர்களை தூண்டி விடுற மாதிரி இந்த மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு பாத்தீங்களா? கண்டிப்பா இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி விஜய் ரசிகர்கள் பாவம், அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு சொல்லி சின்ன சின்ன பசங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் இந்த மாதிரி தூண்டி விடுறாரு அப்படின்னா என்ன வந்து சொல்றது? கண்டிப்பா இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களை அரெஸ்ட் பண்றதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து வன்முறையை கிளப்புற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு பாத்தீங்களா? இவர் மேல நடவடிக்கை எடுக்கணுங்க. இவர் மேல நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் வந்து கரெக்டா வந்து இருக்கும். இன்னும் வந்து அதை கூடிய சீக்கிரத்துல பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இனி இவர் மேல கூடிய சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Aadhav Arjuna அவர்களோட இந்த ட்வீட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.